இதுதான் St. Antony's Church. இன்னைக்கு வந்து எங்கள் சர்ச்சில் MissionSunday நடக்குது. வாங்க உள்ளே போகலாம்.
நாங்கள் வந்து chapati, chicken, idli, beef curry, cutlet, nuggets, French fries எல்லாம்.
நாங்கள் மைக்கேல் அன்பியம்.
நீங்கள் வந்து என்ன கொடுக்குறீங்க?
வச்சுருக்கேன். இவங்க வந்து லெமன் சோடா சர்பத் வச்சுருக்காங்க.
Thanks. Saint Antony's சர்ச்சில் வந்து மாதா புடவை வந்து ஏலம் விடுறாங்க. வாங்க வந்து பாருங்க.
அசிசியார் அன்பியம். Pasta, special pasta, gulab jamun.
எந்த குரூப்?
வின்சென்ட் பால் குரூப்பா.
நீங்கள் எந்த என்ன ஃபுட்டு போடுறீங்க இங்கே?
வந்து நீங்கள் போமக்ஸ் இருக்குது, இது சிக்கன் சூப் இருக்குது, அப்புறம் இது
சிக்கன் போலா.
நீங்கள் எந்த குரூப்பு?
யூத் டீம்டா.
நீங்கள் என்ன கேம் கண்டக்ட் பண்ணுறீங்கக்கா?
இது வந்து ஈட்டிங் கேம், ஓகேவா? பிரெட்ல வந்து சால்ட் அண்ட் ஜாம் இருக்குல்ல, அதை வந்து தடவிட்டு அவங்களுக்கு தெரியாம அந்த செகண்ட்குள்ள சாப்பிட்டு முடிக்கணும்.
Thanks. Hi brother, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கும் பிரதர்.
ஸோ நீங்கள் எந்த குரூப்புங்க?
யூத் யூத் நாங்கள் யூத்தில் இந்த கேம்ஸ் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இதோ பார்த்தீங்களா, எங்கள் கேம் ஆடவே முடியல, அவ்வளோ கஷ்டமான கேமாக நாங்கள் வச்சுருக்கோம். பட் யா இந்த மாதிரி கேம்ஸ் இருக்கிறதுனால எல்லாரும் உத்வேகமாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. போட்ட அஞ்சு நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ளே நாங்கள் நிறையா பார்த்துட்ருக்கோம். யார் இந்த கேமை ஜெயிக்கிறான்னு தொடர்ந்து பார்த்துருப்போம்.
இந்த கேம் விளையாடி நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு இந்த கேம் விளையாடுறப்போ. இருந்தாலும் யா ரெக்கார்ட் பிரேக் ரெண்டு நிமிஷத்துல இதை முடிச்சிட்டேன் நான். அதனால யூத் பசங்களுக்கு En Aayanae டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகள்.
அக்கா, நீங்கள் எந்த குரூப்?
கொயர் கொயர்.
என்ன ஃபுட்டு கொடுக்குறீங்க? Okay okay super, thanks. அண்ணா, நீங்கள் எந்த குரூப்ண்ணா? யூத். அண்ணா, நீங்கள் எந்த கேம் கண்டக்ட் பண்ணுறீங்க?
ஸ்லோ சைக்கிள் ரேஸ்ரா.
ஓகேண்ணா.
முடிஞ்சா வந்து ஜெயிங்கடா, நாங்கள் தான்.
நீங்கள் எந்த அன்பியம்?
சென்ட் பவுல்.
நீங்கள் என்ன ஃபுட்டு கொடுக்குறீங்க?
Cucumber boat. எல்லோரும் வந்து ஆரோக்கியத்தோடு இருக்கிறதுக்காக வந்து குக்கும்பர் போட் கொடுக்குறோம்.
நீங்கள் எந்த அன்பியம்?
பேதுரு அன்பியப்பா.
நீங்கள் எந்த ஃபுட்டு கொடுக்குறீங்க?
Idiyappam, kesari, chana gravy, chicken gravy.
Aunty, நீங்கள் எந்த அன்பியம்?
கார்மேல் அன்னை அன்பியம்.
ஃபுட்டு என்ன கொடுக்குறீங்க?
பொங்கல், கிச்சடி, சட்னி, சாம்பார், வடை, குலோப்ஜாம்.
சூப்பர். அங்கிள், நீங்கள் எந்த அன்பியம்?
புனித அந்தோனியார் அன்பியம்.
என்ன கேம் கண்டக்ட் பண்ணுறீங்க நீங்கள்?
ஹவுசி ஹவுசி தம்போலா கேமும் லக்கி ஃபேமிலி குலுக்கல் முறையில் அந்த நம்பர் யாருக்கு வருதோ லக்கி ஃபேமிலி மூணு ப்ரைஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டு. பெரிய பெரிய கிஃப்டாக தான் வச்சுருக்கோம். நீங்களும் டோக்கன் வாங்குறதா வாங்கிடுங்க.
இவ்வளோ தான் இன்றைக்கான வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன ப்ரோ?